மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இன்றைக்கும் வந்து கூட்டம், மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் திருவிழா வந்து முடிய போகுது அப்படிங்கிற ஒரு வருத்தம் அனைவருக்கும் இருந்தாலும் இந்த வருஷம் திருவிழா வந்து வருண பகவான் நல்லாவே வழிவிட்டு 3 நாளை வந்து சிறப்பாக மக்கள் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வந்து வழி கொடுத்துட்டாரு. சூரியும் கொஞ்சம் ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்ப்போம் இன்றைக்கி எப்படின்னு சொல்லிட்டு. மக்களும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்றைக்கும். குதிரை வண்டி ஓட்டிகிட்டு ஒருத்தர் வராரு. அண்ணா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பவானி. பவானிலேருந்து வரோம்.
பவானிங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்க?
அருமையாக இருந்துச்சுங்க. மழை வராமல் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆ சரிங்கண்ணா.
அருமையாக இருந்தது.
வீட்டுக்குங்களா?
இல்லைங்க, கோயிலுக்கு சாமி கும்பிட, குருநாத சாமி கோயிலுக்கு போயிட்டு வரோம். சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு வரோம்.
ஓ, சாமி கும்பிட்றதுக்கு குதிரை வண்டியில் போகிறீங்க.
ஆமாம், கொண்டு வந்தோம்.
ஓகேங்கண்ணா. ஆ
நோம்பி சிறப்பாக முடிஞ்சுது.
ஆ ஆ ஓகேங்கண்ணா.
கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு கிளம்புறோம். ஐய் புறா ஐ.
வணக்கம்க்கா.
வணக்கங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஈரோடு பள்ளிப்பாளையம்.
ஈரோடு பள்ளிப்பாளையம். இந்த வருஷம் திருவிழா எப்படி? இன்றைக்கி திங்கக்கிழமை.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. 2 நாள் மழை வராத பரவாயில்ல.
2 நாள் 3 நாள் மழை வரல.
3 நாள் மழை வரல.
வெள்ளி சனி ஞாயிறு.
வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளுமே நல்லா இருந்துச்சு. சரி,
மழை வந்தாலும் நல்லாயிருக்கும், மழை வரலைனாலும் நல்லாயிருக்கும்.
எத்தனை வருஷம் திருவிழா போட்டிருக்கீங்கக்கா?
இது 20வது வருஷம்.
ஓ, 20வது வருஷம்.
கொரோனா டைமில் பண்டிகை போடல.
ஆ,
நாங்கள் போடுறது இது 20வது வருஷம்.
20வது வருஷம். சரி, காலிஃப்ளவர் சில்லி பொரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்கண்ணா. வணக்கம். இந்த வருஷம் திருவிழா எப்படி போச்சுங்க?
திருவிழா சூப்பர் திருவிழா.
இந்த வருஷம் சூப்பர் திருவிழாவா? எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே இருந்துச்சா?
எதுவாக எல்லாமே இருந்தது.
ஆ,
மழை.
மழை.
வியாபாரம் நல்லா இருந்தாலும் திருவிழா நல்லா போச்சு.
திருவிழா நல்லா போச்சு. அண்ணா, இங்கே என்னென்ன இருக்குது?
பணியாரக்கல்ல கல் சட்டி.
பணியாரக்கல், கல் சட்டி. அண்ணா, இதெல்லாம் என்ன விலை வருதுங்கண்ணா?
600, 550.
600.
இல்லைங்க, வியாபாரமே சரியில்லைங்க இந்த வருஷம்.
வியாபாரம் சரியில்லையா? ஏங்க்கா?
ஆமாங்க, 3 நாள் மழை வந்துருச்சுங்க.
ஆ, வெள்ளி சனி ஞாயிறெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுல்ல?
அதனால் வியாபாரம் சரியில்லை. இல்லைங்க, வெள்ளிக்கிழமையும் சுமார் தாங்க.
ஆ,
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெள்ளி சனிக்கிழமை பரவாயில்லைங்க.
2 நாள் வியாபாரம் பரவாயில்ல.
2 நாள் தாங்க. ஆனால் இந்த வருஷம் சரியில்லைங்க வியாபாரம்.
2 நாள் வியாபாரம் தான். இந்த வருஷம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
எதிர்பார்த்த விட ரொம்ப.
பவானிங்க.
பவானிங்களா?
ம்.
இந்த வருஷம் 5 நாள் வந்தீங்களா இல்லை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களாங்க?
இதே ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்குங்கண்ணா திருவிழா?
திருவிழா ஓகே, சாட்டிஸ்ஃபைடு.
சாட்டிஸ்ஃபைடு.
ஆ.
நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா சூப்பர்னு சொல்லியிருப்பீங்க.
இன்னும் சூப்பராக சொல்லியிருப்போம்.
இன்னைக்கு ஓகேங்கண்ணா.
இன்றைக்கே ஓரளவுக்கு திருப்தி தான்.
சரிங்கண்ணா. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
இல்ல, இனிமேல் தான் போகணும்.
இனிமேல் தான் போகணும்.
ஆமாங்க.
சரிங்க,
ஃபர்ஸ்ட் குதிரையெல்லாம் பார்த்துக்கலாம், அப்புறம் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
எங்க குட்டிக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட்.
கண்டிப்பாக.
குதிரை அவனுக்காக தான் வந்தோம்.
சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
சரி, பாக்குறதுக்காக அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கோயிலுக்கு போய்க்கலான்ட்டு.
நான் வெட்டினரி டாக்டர் ஆகணும்னு ஆசைங்க.
ஓகே ஓகேங்க.
அதனால அந்த ஒரு இதுக்காக.
ஓகே, ஆல் the best கண்ணு.
ஆ.
தேங்க்யூங்கண்ணா.
Thank you, thank you.
அண்ணா, இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்லையா?
நல்லா சுமாராக ஓடிச்சுண்ணே.
சுமார் ஓடிடுச்சு. நேற்று முந்தா நேற்றுலாம் பரவாயில்ல. ஆ, மழை வராது கொஞ்சம் காப்பாற்றிருச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சுண்ணே.
சரிங்கண்ணா.
வருஷம் வருஷம் வருவாங்க.
வருஷம் வருஷம் வருவீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி தான் வரீங்களா?
ஆ, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வரோம்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வரீங்களா? திருவிழா எப்படி இருக்குமா? நல்லா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
நல்லா இருக்கு. ப்ரோ, வருஷம் வருஷம் திருவிழாக்கு வருவீங்களா?
ஆ, வருவேங்க.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்க?
வருஷம் வருஷம் விட இந்த வருஷம் கூட்டம் ஜாஸ்தி.
கூட்டம் ஜாஸ்திங்க. நீங்கள் இன்னைக்கு தான் வரீங்களா?
ஆ, இன்னைக்கு தான்.
இன்னைக்கு தான் வரீங்க. இந்த வருஷம் திருவிழா இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு. அக்கா
சூப்பராக இருந்ததுங்க.
சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னைக்கு தான் வரீங்களா?
ஆமாங்க சார்.
ஏங்க இந்த ஒரு வாரம் கூட்டமாக இருந்ததுனால? சரி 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 சரிங்க.
ஆமாம், கூட்டமாக இருந்ததுனால. நான் உள்ளூர் தான், இங்கே தான் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி தான் இருக்கு.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
அதனால சரி பாட்டு போகலாம், இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி வந்துட்டோம்.
ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி மக்களே, இன்னைக்கு வந்து வரத்துக்கு இன்னொரு காரணம் பார்த்துட்டிங்கன்னா, ரஷ் இல்லாமல் வந்து ஃப்ரீயாக வந்து எல்லா கடை வீதியும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லோரும் வராங்க.
ஆமாம் ஆமாம், ஃப்ரீயாக இருக்கு. ஆமாங்க ஆமாங்க, ஆமாம், ஓகே.
இந்த வருஷம் திருவிழா பரவாயில்லையா? இந்த 2 நாள் மழை இல்லாமல் பரவாயில்ல. ப்ரோ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சு?
சூப்பராக போச்சு.
சூப்பராக போச்சு.
நான் லாஸ்ட்ல தான் வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு தான் வரீங்களா? ஏன் இந்த ஒரு 5 நாளாக மிஸ் பண்ணிட்டீங்களா?
5 நாளாக மிஸ் பண்ணிட்டு வர முடியாத சூழ்நிலை, இப்போ தான் வர முடிஞ்சது.
ஆ ஸ்வீட் கார்னு இன்னைக்கு தான் டேஸ்ட் பண்ணுறோம். நல்லா இருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக கோயிலை சுற்றுறதுக்கும் ஒரு மாதிரி சூப்பராக தான் இருக்குது. இன்றைக்கும் நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க, அவங்ககிட்டையும் கேட்போம். அக்கா, இந்த வருஷம் வியாபாரம் எப்படி இருந்துச்சு? பரவாயில்ல. வியாபாரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல கண்ணு.
ப்ரோ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு? இன்னைக்கு தான் வரீங்களா?
ப்ரோ, இந்த வருஷம் பயங்கரமாக இருக்குது. நாங்களாம் தேர் தூக்குற பசங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஓகேங்களா?
இப்போ இன்னைக்கு 5 நாள் வந்துட்டு 6வது நாள் வரீங்க.
நாங்கள் இன்றைக்கி 5 நாள் கழிச்சு 6வது நாள் நேற்று சண்டே போரா போடங்காட்டி மழையினால இன்னைக்கு வந்திருக்கோம்.
சரிங்களா?
இன்னைக்கு தான் வந்துக்கிறோம், சிறப்பாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆ,
இத்தனை ஒரு 5 நாளாக மிஸ் பண்ணிட்டீங்களா திருவிழாவை?
மிஸ் பண்ணிட்டோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சவுண்டாரத்துலேருந்து வரோங்க.
எங்கீங்கண்ணா?
எடப்பாடி.
எடப்பாடி ஜலகண்டாபுரம்.
ஆ, ஜெகநாதபுரம்.
குட்டி பேர் என்ன? வெற்றிவேல். இந்த வருஷம் எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? தூரியெல்லாம் ஆனீங்களா? ப்ரோ, இன்னைக்கு தான் கோயிலுக்கு வரீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
இந்த வாட்டி திருவிழா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? பிடிச்ச மாதிரி இருந்துச்சா? ப்ரோ, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சு?
இப்போ தான் ப்ரோ வந்திருக்கேன், இன்னும் பார்க்கல, பார்த்து தான்.
ஓ, மிஸ் பண்ணிட்டீங்களா ஒரு 5 நாளா?
ஆ ஆமாம் ப்ரோ.
எந்த ஊர்ல இருந்து ப்ரோ வரீங்க?
பவானி ப்ரோ.
பவானியில இருந்தா?
ஆனால் போன வருஷம் மாதிரி இல்லை.
போன வருஷம் மாதிரி இல்லை.
போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் இப்போ தான்.
ஆ, திங்கக்கிழமை தான் வந்தீங்களா போன வருஷமா?
ஆ ஆமாம் ப்ரோ. அப்போ கூட கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, இப்போ அவ்வளோக்கா இல்லை.
ஓகேங்க ப்ரோ. ஆ ஓகே.
திருவிழாவில் இந்த வருஷம் எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு போயிடுச்சுங்க.
இங்கே சேரு சகதி அதனாலங்க. ஆ சரிங்கண்ணா. மக்களே, இங்கே இது ஒன்று தான் பிரச்சனை. ரோட்ல எல்லாம் கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. இந்த இதெல்லாம் கடை போட்டவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சேறு சகதி அது வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் பாதிப்பு தான் ஏற்படுத்தியிருக்கு. எப்படி போச்சுக்கா?
நல்லா நல்லா.
பரவாயில்லையா? இது எப்படி பால் எத்தனை பால் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் தருவீங்க?
3 பால் எல்லாமே சாஞ்சுனா பிரைஸ்.
3 பால்ல எல்லாமே சாஞ்சதுன்னா ப்ரைஸா? என்ன பேட்டு இந்த டெடி பியர் எல்லாம் தருவீங்களா? ஓகே, அண்ணா ஒருத்தர் அடிக்கிறாரு, ட்ரை பண்ணி பார்ப்போம். ப்ரோ போட்டு விடுங்க வாங்க. ஓகே போடுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. போடு, ஒன்னுலேயே சாச்சிட்டாரா? போடு, எல்லாத்தையும் சாச்சிட்டாரு. இன்னும் ஒரே பால்.
ஒரு டம்ளர் ஒரு பால் ப்ரைஸு கிடைக்குமா? போட்டாரப்பா போட்டாரப்பா, வாங்கிட்டாரு, சாதிச்சுட்டாரு. அண்ணா அண்ணா பேர் என்ன? அண்ணன் பேர் என்ன?
ரவிக்குமார்.
ரவிக்குமார் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பவானி.
பவானில இருந்துங்களா? வந்தோடனே ப்ரைஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க. வீடியோக்கு கரெக்டாக கவர் ஆயிருச்சு. பட்டை கிளப்பிட்டீங்க, வாழ்த்துக்கள். என்ன ப்ரைஸுங்க அவருக்கு?
பாப்பா என்னென்ன பாப்பா இருக்கு?
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. பேட் இருக்கு, பொம்மை இருக்கு, வாலி இருக்கு.
பேட்டு பொம்மை வாலி என்ன வேணும்?
பேட்டா கிரிக்கெட்.
அந்த பேட் அங்கே இருக்கு. பேட்
பேட்டா என்ன பேட் வேணும்? என்ன பேட் வேணும்?
அடிடாஸ் பேட் வாங்குறாரு அண்ணன். இவர் அநேகமாக கிரிக்கெட் விளையாடுவீங்களா ப்ரோ?
ஆமாம்.
ஆ நல்லா பட்டையாக த்ரோ அடிக்கிறீங்களே.
கிரிக்கெட் பிளேயர் தானே.
கிரிக்கெட் பிளேயர் தாங்க. ஆ ஓ, ஏரியா பசங்களுக்கு வந்து இந்த பேட்டை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போகிறாரு. மக்களை இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குதிரையெல்லாம் வச்சுருக்குறாங்க. குதிரை வண்டி எல்லாம் ரேஸ் விட்டு கொஞ்சம் எல்லாம் டயர்டாகி எல்லாம் உட்காந்துருப்பாங்களாட்டிருக்குது. இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் குதிரைகள்லாம் இருக்குது நண்பர்களே. வாய்ப்பு கிடைச்சாலும் வந்து பாருங்கள்.
சித்தூர் புளியம்பட்டி எடப்பாடி.
எடப்பாடியிலிருந்து.
ஆ.
ஏங்கண்ணா அந்த 5 நாள் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். 5 நாள் கூட்டமாக இருக்குன்ட்டு இன்றைக்கி தான் வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு.
சரி சரி சரிங்கண்ணா. குதிரை வாங்குறதுக்கு வந்தீங்களா?
இல்லைங்க, பார்த்துட்டு போகலான்ட்டு.
பார்த்துட்டு போகலான்ட்டு தான். சரிங்க. அண்ணா வந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு இருக்கிறாரு, கிளம்புறாருங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா இன்னைக்கு கிளம்புறீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சு?
பரவாயில்லைங்க, நல்லா
நல்லா இருந்துச்சுங்க. ஆ குதிரை விற்றீங்களா?
விற்றா வாங்கினா.
விற்றோ வாங்குனீங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
மழையில் ரொம்ப கஷ்டம்.
மழை
மழைனால ஓவரு கஷ்டம்தான் கொஞ்சம்.
ஓ, மழையினால கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க இந்த வருஷம்.
ஆமாம்.
சரி ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, இன்னைக்கு தான் வர்றேங்க.
சரி சரி. கூட்டமாக இருக்கிறதுனால இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து பார்க்கலான்னு.
ஆமாங்க.
ஓரளவுக்கு பார்க்குற அளவுக்கு இருந்துச்சுங்களா? எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
இந்த வருஷம்
மழை பெஞ்சது தான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
மழை தான் இந்த வருஷம்.
வருஷம் வருஷம் வருவீங்களா?
ஆ கண்டிப்பாக. இந்த வருஷம் நாங்களாம் 12 வருஷம் வந்துட்டே இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. அண்ணன் கடையெல்லாம் கரெக்டாக கழுவி விட்டு காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ணா இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்கண்ணா? நல்லா இருந்துச்சுங்களா? எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடியிலேருந்து வரீங்க. சரிங்க. மக்களே இன்றைக்கி எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க ஃபுல்லாக. எப்படி வியாபாரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்போம். கையில் வந்து ப்ரோ அதை கொடுங்க. இல்லை இல்லை, அது அது கையில் கையில். ஆ ஆ ஆ பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது குதிரைக்கு வைக்கிறதுக்கு. ஓ சூப்பர். ஓகே.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்க?
மழை வந்து கொஞ்சம் டவுன்.
மழை வந்து ஒரு இதாயிருச்சு, எல்லாம் ரெஸ்ட் மோடில் இருக்கிறாங்க.
3 நாள் மெயின் நாளில் மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சுங்க.
மழை வந்து திருவிழாவே கெடுத்துருச்சு.
ஆ, வியாபாரம் எதுவும் இல்லை.
வியாபாரம் எதுவும் இல்லை.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
குதிரையெல்லாம் சந்தையில் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. ஆனால் நீங்கள் இந்த இது மட்டுமா இல்லை மாட்டு வண்டி இதெல்லாமே வந்து?
இல்லை இல்லை, குதிரை சாமானம் மட்டும்தான்.
குதிரை சாமான் மட்டும்தான். சரிங்கண்ணா. கடை கோயம்புத்தூரில் எந்த இடத்துல?
கோயம்புத்தூரில் கோவை புதூருங்க.
கோயம்புத்தூரில் இருக்குது. மக்களே, the end of the era. எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. களமெல்லாம் காலியாயிருச்சு. அண்ணா, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தாண்ணா. என்ன எங்களுக்கு குதிரைக்காரங்களுக்கு ஓகே இருந்தது கூட பரவாயில்ல.
ஆ
ஆனால் பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப சேறு சகதியுமாக இருந்தது. அதனால் அவங்கனால இது பண்ண முடில, ரொம்ப இது பண்ண முடில, பார்க்க முடில, எதுவும் பண்ண முடில.
ஆ
ஏன்னா நாங்கள் கொண்டாந்துருந்தோம், எல்லா குதிரையும் கொண்டாந்துருந்தாங்க.
ஆ
ஆனால் அவங்கனால வந்து உள்ளே வந்து பார்க்க முடில, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம் ம் பொதுமக்கள் வந்து பார்க்க முடியல, நம்ம கொண்டு வந்த குதிரையை வந்து பார்க்கறதுக்கு.
பொதுமக்கள் வந்து ஆமாம், பார்க்கறக்கு வந்து ரொம்ப சேறு சகதியுமாக இருந்தது.
ஆ ஆ ஆ
இது கூட கம்மியாக இருக்குது. அந்த பக்கம்லாம் போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
சரிங்கண்ணா. நீங்கள் எத்தனை குதிரை கொண்டு வந்திருந்தீங்கண்ணா?
நாங்கள் 8 குதிரை கொண்டு வந்திருந்தோங்கண்ணா.
8 குதிரைங்கண்ணா.
8 குதிரை எல்லாம் முன்னாடி போயிட்டுருக்குண்ணா.
சேலுக்குங்கண்ணா போயிட்டுருக்குங்கண்ணா.
இது ஒன்று வாங்கணுண்ணா, குட்டி ஒன்று வாங்கினோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது எத்தனை சொல்லிங்கண்ணா?
ஆனால் இது 9 சொல்லிங்கண்ணா.
9 சொல்லி.
ஆமாண்ணா, இது ஒன்று வாங்கினோம்.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது இப்போ தான் நம்ம குட்டி தான் இது
சரிங்கண்ணா.
குண்டு.
குண்டு.
ஆமாம், இது இப்போ தான் வாங்கியிருக்கு.
சரிங்கண்ணா. ஆ
இது நம்ம கடைத்தறி கொண்டு போய் அடுத்த வருஷம் வரைக்கும் பழக்கிட்டு அடுத்த வருஷம் கொண்டு வருவோம்.
ஓ சரி சரி சரிங்கண்ணா. இது எத்தனை வருஷமாக நம்ம திருவிழாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆனால் நான் ஒரு 7-8 வருஷமாக வந்துட்டுருக்கேண்ணா.
7-8 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்க.
7-8 வருஷமாக வந்துட்டுருக்கேண்ணா.
சரிங்க.
நமக்கு இது புதுசாக இருந்தாலும் பைக் ரேஸ், கார் ரேஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேண்ணா. நான் இமாலய லடாக்கு, லே வரைக்கும் போயிட்டுருக்கேண்ணா.
ஓ சரி சரி சரிங்க.
நான் இது பைக் ரேஸு, கார் ரேஸு, இது மகேந்திரா டீமில் இருந்தேன், மாருதி டீமில் இருந்தேன், மாருதி சுசுக்கியில் இருந்தேன், அப்புறம் மகேந்திரா அட்வென்ச்சரில் இருந்தேன்.
ஓ ஓ சரி சரி சரிங்க. ஆ
அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேண்ணா.
ஓ, ரேஸுக்கும் போவீங்க.
ஆமாண்ணா, கார் ரேஸ், பைக் ரேஸு ரெண்டும் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்கண்ணா நடக்கும் இதெல்லாம்? எங்கே நடக்கும்?
ஆனால் இங்கே நம்ம கோயம்புத்தூரில் நடக்குது, கோயம்புத்தூரில் நடக்குது, நம்ம ஈரோட்டில் நடக்குது.
ரேஸ் கோர்ஸ்லையா? ஆ
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பொள்ளாச்சி, இது கேத்தனூரில் பார்த்திங்கன்னா ஐஎன்ஆர்சின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் நடந்துகிட்ருக்கு.
ஆ சரிங்க.
இப்போ கூட நடக்க போகுது.
ம்
இன்றைக்கி நேற்று ஒரு ஈவெண்ட் நடந்தது கோயம்புத்தூரில்.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையத்து, கோயம்புத்தூர் செட்டிப்பாளையம், போத்தனூர் செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. கறி மோட்டார் ஸ்பீடு ஒன்றில் வந்து அதில் வந்து சர்க்கியூட் கிரவுண்ட் வந்து எப்பயுமே நடந்துகிட்ருக்கு.
ஆ
நம்ம
லீகல் எல்லாமே ஏங்கண்ணா?
ஆ கண்டிப்பாக அண்ணா கண்டிப்பாக அதில் federation motor sports club of இந்தியான்னு சொல்லிட்டு அது ஒரு இது இருக்குது, கிளப் இருக்குது.
ரேஸ் எல்லாமே லீகல் ரேஸ். ஆ ஆ
அதில் ஜாயிண்ட் ஆகி அதில் ஓட்டணும்னா கம்பல்சரி எல்லாமே ஜாக்கெட்டு, க்ளவ்வு, ஷூவு எல்லாமே பண்ணிட்டு தான் பண்ணோம்.
ஆ
அதில் பயங்கர ஒரு இது இருக்குண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ
அது ஒரு இது இருக்கும். நீங்கள் அங்கே பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
சரிங்கண்ணா. கண்டிப்பாங்க. அண்ணன் வந்து நிறையா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்தாரு. தேங்க்யூண்ணா.
ஆ.
சரிண்ணா.
இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கண்ணா. நாங்கள் எப்போதுமே வருஷம் வருஷம் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுவோம்.
சரி சரிங்கண்ணா. ஆ
வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை, இந்த நாய்கள், வாத்துகள் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்கும்.
ம் ம்
பார்க்குற கொஞ்சம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ம்
இந்த வருஷம் நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் இதாகிடுச்சு, டிலே ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி சரிங்க. சரிங்க. ஓகே
ஓகேங்க.
மக்களே, இதுதான் அந்த அவர் வந்து ஒரு விஷயத்தில் புலம்புனார்ல, மக்கள் சரியாக பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி வழிகள் இருந்தால் எங்கே போய் நடக்கிறது, எங்கே பார்க்கறது? அதனால தான் வந்து அவர் அவ்வளோ வேதனையாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. குதிரை சந்தை மட்டும் எல்லாருமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு இந்த திருவிழாவில். அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் பார்க்குறோம். திருவிழா எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சுங்க, பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க.
பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சு எல்லாம்?
ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சுங்க.
ஆ கெடுத்துருச்சு.
ஏன்னா மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. ஆனால் பரவாயில்ல, நைட் நேரத்தில் கொஞ்சம் எல்லாம் நான் எல்லோரும் அதில் வந்து சுற்றி பார்த்துட்டு போனாங்க.
சரிங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஃபேமிலியெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. நான் இங்கே பவானி.
பவானி.
ம்.
ஓ சரிங்க. இந்த குதிரை என்ன இப்போ சோ குதிரைங்களா?
இல்லை இல்லை, விற்க கொண்டு வந்தது தான்.
விற்குது. எவ்வளோங்க?
இது 3 லட்சம்.
3 லட்சங்களா?
ஆமாம், சுழி 10.
சுழிங்கண்ணா? 10 சுழிங்க. இந்த குதிரை எந்த ஊரில் இருக்குதுங்க இப்போ?
ஆமாம், பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர் இருக்குதுங்களா? சரிங்கண்ணா. 10 சுழி இருக்கு. ஆ இந்த குதிரையோட வயசுங்கண்ணா?
ஆ, வயசு இப்போ ஒரு பல்லு சேர்த்துருது.
பாருங்க மக்களே, மாஸ் மக்களே. இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்றைக்கும் கூட்டம் வந்து நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கிறாங்க மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது வந்து நேற்று கூட்டம் பிடிக்காம கொஞ்சம் அப்படியே ஜாலியாக வந்து இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு வைப் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறவங்க, நேற்று நடந்து வரணும் இன்னைக்கு பைக்கு அப்படிங்கிறதுனால அப்படியே ஜாலியாக எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து திருவிழாவை என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் கவுந்தப்படிங்க.
கவுந்தப்பாடி. எந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குது?
இந்த வருஷம் திருவிழா சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பாக இருக்குங்களா? எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குதா?
ஆ இருக்குங்க.
இந்த வருஷம் இதான் இன்றைக்கி தான் வரீங்களா?
ஆமாங்கண்ணா, இன்னைக்கு தான் வரும்.
ஏன் 5 நாள் திருவிழா மிஸ் பண்ணிட்டீங்க? சரி சரி சரிங்க சரிங்க.
இன்னைக்கு காலேஜ் கட் அடிச்சு வந்துருக்கேண்ணா.
ஓ போட்டுக்கலாமா?
போட்டுறேங்க போட்டுறேங்க.
சரிங்க. எந்த ப்ரோ இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
ஓ, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி தான் வரீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரமாக வந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்க. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சா?
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சுங்களா?
நாங்கள் ஜலாண்டாபுரத்தில்
ஜலாண்டாபுரமா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
ஜாலியாக இருக்குண்ணா.
ஜாலியாக இருக்கா? ஹாய். ஈரோட்டில் இருந்து. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு, செம்மையா இருக்கு. வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்கும்.
இன்னைக்கு தான் வரீங்களா?
வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கும்.
சரிங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
மக்களே இங்கே பாருங்கள், குதிரையெல்லாம் வந்து லாரியில் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் ஒரு ஃபேமிலி வந்திருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. அண்ணா எத்தனை வருஷமா நான் திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு 4 வருஷமாக இருக்குங்க.
4 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருந்துச்சுங்க?
இன்னைக்கு இன்றைக்கெல்லாம் குதிரெல்லாம் போயிடுச்சு, இன்றைக்கெல்லாம் போயிடுச்சுங்க.
குதிரை போயிடுச்சு. ஆமாம், நேற்றே வந்திருக்கணும் இன்றைக்கி.
எல்லாம் மழை அதிகமாண்ணா.
ஆமாம் ஆமாம், மழை அதிகம். எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஈரோடுங்க.
ஈரோடுங்க. திருவிழா பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
சரிங்கண்ணா.
அப்படி ஓகே நண்பர்களே, வேறு குதிரை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அண்ணா குதிரையெல்லாம் எந்த ஊர் போகுது?
இல்லை கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூர். இந்த வருஷம் திருவிழா எப்படிங்கண்ணா?
இந்த ஒரு நல்லா தெரிஞ்சு வியாபாரம் தான் கொஞ்சம் டல்லுங்க.
வியாபாரம் தான் டல்லுங்க, மழையின் காரணமாக.
எல்லாம் மழையின் காரணமாக வியாபாரம் கொஞ்சம் டல்லு தாங்க.
அண்ணா குதிரை இல்லைங்கண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா அது?
இதெல்லாம் பாருங்க, 2 ரூபா 1.75ங்க.
சரிங்கண்ணா. சுழி இல்லைங்கண்ணா?
சொல்லி சுத்தாங்கண்ணா. இதெல்லாம் 3 சுத்தம் 8 கொண்டு வந்துங்க.
ஆ சரிங்கண்ணா.
நான் 5 வியாபாரங்க, 3 ரிட்டனுங்க.
3 ரிட்டன். 6 மணிக்கு கன்ஃபார்ம்.
Velnambi YouTube channel சொல்லிடலாம்.
YouTube channel subscribe பண்ணுங்க. Velnambi YouTube channel.
Okay Kanna, thank you. Bye bye bye. இன்றைக்கும் மக்கள்லாம் வந்து திருவிழாவை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. மக்களே உண்மையாலுமே சூப்பர். இந்த வருஷம் பெருசாக வந்து திங்கக்கிழமை எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை, ஒர்க்குக்கு போயிடுவேன். பட் இந்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால திங்கக்கிழமை வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். பட் இன்றைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு திருவிழா, உண்மையாலுமே சூப்பர். மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க, கடையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா இருக்குது. பாய். இன்னும் நாளைக்கும் வருவோம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். Stay tuned, subscribe, comment, like, share. Tata.